வணக்கம்.
வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி.
இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திக்கிறோம்.
செய்திகளுக்காக நாம் அனிஸ்டா விமல்ராஜ்.
ஜெஃப்ரி ஜெபதர்ஷன், விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர்
இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
போலீசார் குற்றங்களில் ஈடுபட்ட யுகம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வில் புதிய போலீஸ் மாதிபர் தெரிவிப்பு. லஞ்சம் பெற்ற சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் ரஞ்சனுக்கு விளக்கமறியல். மஹிபால ஹேராத் வஜ்ர அபேவர்தனவிடம் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினர் வாக்குமூலம். கடந்த 24 மணித்தியாலங்களில் கலைன் பிந்துனுவெவில் T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் 7003 தோட்டாக்கள் மீட்பு. விவசாய நிலத்துக்கான காணியை வழங்குமாறு கோரி திருகோணமலை முத்துநகர் மக்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம். இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி கடந்த சில மணித்தியாலங்களுக்குள் 32 பேர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய போலீஸ் மா அதிபருக்கான கடமைகளை இன்று காலை ஆரம்பித்தார். போலீஸ் தலைமையகத்தில் இதற்கான நிகழ்வு நடைபெற்றது.
இலங்கையின் 37வது போலீஸ் மா அதிபரான சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய போலீஸ் கான்ஸ்டபிள், உப போலீஸ் பரிசோதகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஆகிய 3 பதவிகளையும் வகித்து போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்ட முதலாமவராக வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். போலீஸ் தலைமையகத்துக்கு வருகை தந்த புதிய போலீஸ் மா அதிபருக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. தனது பதவிக்காலத்தில் போலீசின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பாதுகாக்க தம்மால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக போலீஸ் மா அதிபர் இதன்போது உறுதியளித்தார்.
පොලිසියේ සියලුම තරාතිරම්
போலீசில் கடமையாற்றும் அனைவரும் எனக்கு சமமானவர்கள். குற்றங்களுக்கு எதிராக செயற்படுவதே இலங்கை போலீசின் முக்கிய நோக்கமாகும். நம்பிக்கையுடன் வாழக்கூடிய அமைதியான சூழலை உருவாக்குவதும் அதனை யதார்த்தமாக்குவதுமே நான் உள்ளிட்ட போலீசில் கடமையாற்றும் அனைவரதும் பொறுப்பாகும். அதனை செய்வதற்கு எதிர்பார்க்கின்றேன் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன்.
බලාපොරොත්තු වෙන බව මේ ප්‍රකාශ කරන්න කැමතියි.
கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் புதிய போலீஸ் மா அதிபர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
මේ රටේ ඉන්න බැරි, මේ රටේ තමන්ගේ නමින් පෙනී හිටින්න බැරි නිවට
நாட்டில் வாழ முடியாத, தனது பெயரில் வாழ முடியாத ஒரு சில போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் வெளிநாட்டில் தங்கியிருந்து குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை கிடைத்த அரசியல் அடைக்கலத்தின் காரணமாகவே அவர்கள் தமது செயற்பாடுகளை செய்தனர். போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களையும் முப்படையில் உள்ள போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களையும் சில போலீசாரையும் அவர்கள் பயன்படுத்துகின்றனர். அதனை அறிந்து வைத்துள்ளோம். தற்போது நாட்டில் அவர்களுக்கான அரசியல் பாதுகாப்பு அற்றுப்போயுள்ளது. எனவே இதற்கு முன்னர் அரசியல் பாதுகாப்பு வழங்கியோரையும் பயன்படுத்தி தமது செயற்பாடுகளை அவர்கள் செயற்படுத்த முயற்சிக்கின்றனர். அதற்கு எதிராக எதிர்காலத்தில் தேவையான சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை எடுக்க உள்ளோம். போலீசிலும் குற்றச்செயல்களில் ஈடுபடும் பலர் இருக்கின்றனர். அவ்வாறானதொரு சந்தர்ப்பம் எனது பதவிக்காலத்தில் ஏற்படாது. அதற்கு நான் இடமளிக்கப் போவதும் இல்லை. போலீஸ் அதிகாரி ஒருவர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டால் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர் என்ற அடிப்படையில் அவரை உடனடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவோம். முதலாவது விடயம், போலீசார் ஒழுக்கத்துடன் செயற்பட வேண்டும். பொதுமக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்த என்னால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன். எமது அதிகாரிகள் தவறிழைப்பார்களாயின், பொதுமக்களுக்கு சேவைகளை வழங்குவதற்கு பின்னிற்பார்களாயின் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். போலீசாரினால் மக்களுக்கான கடமை ஆற்றப்படவில்லை எனின் அது தொடர்பில் முறையிடுவதற்காக தொலைபேசி இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளேன்.
අපේ නිලධාරීන් අඩුපාඩු කරනවා නම්, වැරදි කරනවා නම් මහජනයාට ඒ ලබා දිය යුතු සේවය දෙන්නේ නැත්නම් ඕනෑම වෙලාවක අවම ඒක තමයි මම මහජනතාවට නිලධාරියෙක්ගෙන් එනවා නම් අසාධාරණයක්, අයුක්තියක්, විය යුතු දෙයක් නොකර හැරීමක් තියෙනවා නම් මම WhatsApp අංකයක් ලබා දුන්නා 071 859 88 88.
0718598888 என்ற வாட்ஸ்அப் இலக்கமே அது. இந்த இலக்கத்தினூடாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு அறிவிக்க முடியும். குற்றங்களை தடுப்பதற்கு பாரிய திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம். வெளிநாட்டில் தங்கியிருந்த குற்றவாளிகள் 11 பேரை இலங்கைக்கு அழைத்து வந்துள்ளோம். அவர்கள் தற்போது சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
ඒකට ඕනෑම අවස්ථාවක ලබා දෙන්න පුළුවන්.
அவர்கள் வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்ல முடியாத அளவுக்கு நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம்.
මට කියන්න බෑ විනාඩි 5කින් ඒක ක්ෂණිකව විසඳන්න පුළුවන් කියලා. හැබැයි මම උපරිම සාධාරණයක් කරන්න උත්සාහ කරනවා.
சர்வதேச அரங்கில் இலங்கை போலீசின் நம்பிக்கை உயர்ந்த மட்டத்தில் இருக்கின்றது.
ගොඩනගමින් පවතින අපරාධ රැල්ල මැඩ පවත්වන්න සෑහෙන කටයුතු කරගෙන ඉන්නවා.
போலீசாரிடமும் ஒரு சில குறைபாடுகள் உள்ளன. போலீசிலும் சுத்தப்படுத்தல் செயற்பாட்டை செய்ய வேண்டியுள்ளது.
මේ වෙනකොට අපරාධකාරයෝ හැංගිලා හිටිය නිවට අපරාධකාරයෝ 11 ඉදිරියට සකස් කරගෙන පොලිසිය ඉන්නවා නම් ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය පළමුවෙන්ම පොලිසිය ක්ලීන් කරන්න අවශ්‍යයි, පොලිසිය සුපිරිපන්න කරන්න අවශ්‍යයි.
அதற்கான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ඒකට කටයුතු කරගෙන යනවා.
Case file.
ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவுக்கு இன்று காலை அழைக்கப்பட்டார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் முன்னாள் அமைச்சருமான வஜிர அபேவர்தன சட்டவிரோதமாக சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பான விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டுள்ளார். சுமார் 8 மணித்தியாலம் வாக்குமூலம் அளித்த பின்னர் அவர் அங்கிருந்து வெளியேறினார். இதேவேளை முன்னாள் சப்ரகமுவ மாகாண முதலமைச்சர் மஹிபால ஹேரத் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவில் இன்று ஆஜரானார். சொத்துக்கள் எவ்வாறு ஈட்டப்பட்டன என்பது தொடர்பில் இடம்பெறும் விசாரணைகளுக்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளார். இன்று காலை குறித்த பிரிவில் ஆஜரான மஹிபால ஹேரத் பிற்பகல் 3 மணியளவில் அங்கிருந்து வெளியேறினார்.
லஞ்சம் மற்றும் நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் ரஞ்சன் ஹியாரே கமகே ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரண முன்னிலையில் அவர் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் இன்று பிற்பகல் ஆஜர்படுத்தப்பட்டார். சந்தேக நபர் காலை அம்பிலிப்பிட்டிய போலீஸ் பிரிவுகளுக்கு பொறுப்பாக இருந்த காலத்தில் சேவை பெற வந்தவர்கள், திட்டமிட்ட குற்றவாளிகள் மற்றும் வேறு குற்றவாளிகளிடமிருந்து லஞ்சம் பெற்றுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டவிரோத மசாஜ் நிலையங்களிலிருந்தும் லஞ்சம் பெற்றுள்ளதாகவும் 8 மாதங்களில் அவர் இவ்வாறு வசூலித்த தொகை 14 மில்லியனுக்கும் அதிகம் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேற்கோள் ஆரம்பம். உதவி சட்ட பணிப்பாளர் துசிதா ஜெயநத்னி.
கௌரவ நீதிபதி அவர்களே, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஒரு விசாரணை தொடர்பாக துலாஷ் தரங்க என்ற பிரபல போதைப்பொருள் கடத்தற்காரரை கைது செய்து அவரது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் அவரது வாட்ஸ்அப் கணக்கு சரிபார்க்கப்பட்டது. அவரது வாட்ஸ்அப் எண்ணுக்கு 3 செய்திகள் வந்திருந்தன. அவை அனுர நாணயக்கார என்ற நபரின் கணக்கு விவரங்கள் பற்றியவை. அதற்கமைய அனுர நாணயக்கார மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து வரப்பட்டு விசாரிக்கப்பட்டுள்ளார். அப்போது குறித்த வங்கிக் கணக்குகள் தன்னுடையவை அல்லவென்றும் அவை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள சந்தேக நபருக்கு சொந்தமானவை என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கமைய இந்த மோசடி தொடர்பான உண்மைகள் தெரிய வந்தன. கௌரவ நீதிபதி அவர்களே, இதற்கமைய அவர் இன்று தனது பணியிடத்தில் கைது செய்யப்பட்டார்.
மேற்கோள் நிறைவு. சர்ச்சைக்குரிய வங்கிக் கணக்குகளுக்கு மேலும் பல பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பணத்தை வைப்பு செய்துள்ளமை தெரியவந்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான உதவி சட்ட பணிப்பாளர் துசிதா ஜெயநத்தி கூறினார். மேற்கோள் ஆரம்பம். உதவி சட்ட பணிப்பாளர் துசிதா ஜெயநத்னி.
கௌரவ நீதிபதி அவர்களே, இந்த சந்தேக நபரின் பாதுகாப்பு அதிகாரி 100க்கும் மேற்பட்ட முறை இந்த வங்கிக் கணக்குகளில் பணத்தை வைப்பு செய்துள்ளார். மேலும் அவரது சாரதி 50 முறை குறித்த வங்கிக் கணக்குகளில் 1.4 மில்லியன் ரூபாவுக்கு மேல் வைப்பு செய்துள்ளார். அத்துடன் வெளிநாட்டில் உள்ள பிரபல போதைப்பொருள் கடத்தற்காரர் ஒருவர் 3 முறை பணத்தை வைப்பு செய்துள்ளார். அமில பரணவித்தான என்ற பிரபல போதைப்பொருள் கடத்தற்காரரும் இந்த கணக்குகளில் பணத்தை வைப்பு செய்துள்ளார்.
மேற்கோள் நிறைவு. சந்தேக நபரினால் சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டிய லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணை முடியும் வரை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோரிக்கை விடுத்தது. பொருத்தமான நிபந்தனைகளின் அடிப்படையில் அவருக்கு பிணை வழங்குமாறு சந்தேக நபரின் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தை கோரினார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவானவர்களே, லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகளின் கூற்றுப்படி அனுர நாணயக்கார என்ற நபர் 2025 8ஆம் மாதம் 5ஆம் தேதி ஆணைக்குழுவில் தனது வாக்குமூலத்தை வழங்கினார். இருப்பினும் இந்த விசாரணை 2024 ஆரம்பிக்கப்பட்டது. பிணை வழங்க முடியுமான சந்தர்ப்பம் இருந்தால் அனைத்து சந்தேக நபர்களுக்கும் பிணை வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
மேற்கோள் நிறைவு. இரு தரப்பினர் முன்வைத்த விடயங்களை கருத்தில் கொண்ட மேலதிக நீதிபதி சந்தேக நபருக்கு பிணை வழங்க மறுப்பு தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
சந்தேக நபரின் தராதரம் எவ்வாறாக இருந்தாலும் சம்பவம் தொடர்பான விசாரணை இன்னும் முடிவடையாமையினால் சாட்சிகளை பாதிக்கும் வாய்ப்பு இருப்பதால் சந்தேக நபரை 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடுகிறார். நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையால் தமது விவசாய நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளமையை கண்டித்து திருகோணமலை முத்துநகர் மக்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
முத்துநகர் பிரதேச மக்கள் போராட்டக்குழு முன்னணியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையால் தமது விவசாய நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே அமைதியின்மையும் ஏற்பட்டது. பின்னர் கலக தடுப்பு பிரிவினர் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். பின்னர் போராட்டக்காரர்களில் சிலருக்கு காணி விவகாரங்களுடன் தொடர்புடைய ஜனாதிபதியின் 2 உதவி செயலாளர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது.
1972ஆம் ஆண்டிலிருந்து விவசாயம் செய்து வருகின்ற காணியை தற்போது சோழ பவர் என்ற கொம்பனிக்கு பூதங்களுக்கு கொடுத்திருக்கின்றனர். நாங்கள் எங்களை வெளியிலேற்றி இருக்கின்றனர். மன்னாருக்கு ஒரு சட்டம், திருவண்ணாமலைக்கு ஒரு சட்டமா? மன்னாருக்கு ஒரு மாதமாக நிறுத்தி வைத்திருக்கின்றனர். எங்களை ரோட்டில் இறக்கின்றனர் ஜனாதிபதி.
මුත්තුනගර් ගමේ වැසියෝ මාස 3කට කලින් තමන්ගේ ප්‍රාදේශීය මන්ත්‍රීවරුන්ට ගිහිල්ලා කිව්වා අපේ ඉඩම් ටික ගන්න එපා, අපිට ජීවත් වෙන්න තියෙන්නේ මෙච්චරයි කියලා.
முத்துநகர் கிராம மக்கள் 3 மாதங்களுக்கு முன்னர் தமது பிரதேச உறுப்பினர்களிடம் சென்று தமது நிலங்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் எனவும் தாம் வாழுமிடம் இதுவெனவும் கூறியுள்ளனர்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට කිව්වා, ඇමතිවරුන්ට කිව්වා.
இந்த விடயம் குறித்து அவர்கள் பார்லிமெண்ட் உறுப்பினர்கள், அமைச்சர்களிடம் கூறியுள்ளனர். தற்போது ஜனாதிபதியின் செயலாளரிடமும் 2 வாரங்களுக்கு முன்னர் வருகை தந்து கூறினர்.
මෙතන තියෙන ප්‍රශ්නය තමයි 1972 ඉඳලා මෙතන ජනතාව අවුරුදු 50ක් තිස්සේ වගා කරනවා.
1972 முதல் முத்துநகர் மக்கள் 50 ஆண்டுகளாக இங்கு விவசாயம் மேற்கொண்டு வருகின்றனர்.
වගා කරලා මේ රටට බත සපයනවා. හැබැයි අවුරුදු 50කට පස්සේ මුත්තුනගර වල මිනිස්සුන්ට කියනවා දැන් ඉඩම් ටික දෙනවා යන්න කියලා.
அவர்கள் இந்த நாட்டுக்கு அரிசியை வழங்கி வருகின்றனர். தற்போது 50 ஆண்டுகளுக்கு பின்னர் முத்துநகர் மக்களிடமிருந்து நிலங்களை கோருகின்றனர்.
ඒ ඉඩම් ටික අරගෙන ඉවර වෙලා ඒ ඉඩම් ටික දෙනවා සමාගම් වලට සෝලාර් පැනල් ගහන්න.
அந்த நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டவுடன் அவர்கள் அந்த நிலங்களை சூரிய மின்கலன்களை அமைப்பதற்கு நிறுவனங்களுக்கு வழங்கியுள்ளனர்.
ඒකට විරුද්ධ නෑ මෙතන කවුරුත්. සෝලාර් පැනල් ගහන්න එකඟයි. හැබැයි ප්‍රශ්නේ තියෙන්නේ මෙතන ඉන්න මිනිස්සුන් ටිකට
இங்கு யாரும் அதற்கு எதிரானவர்கள் அல்ல. அவர்களை இங்கிருந்து விரட்ட எண்ணுவது நியாயமற்றது.
සංවර්ධන ව්‍යාපෘති වලට අපි එකඟයි. හැබැයි සංවර්ධන ව්‍යාපෘති කියලා බයිලා ගහලා මිනිස්සු එලවනවා නම් අපිට ඒකට එකඟතාවයක් නෑ.
இந்த நிலங்களுடன் தொடர்புடையவர்கள் ஜனாதிபதியின் உதவி செயலாளர்களை சந்தித்தனர். எதிர்வரும் 30ஆம் தேதிக்கு முன்னர் இதற்கான பதில் ஒன்றை கூறுவதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
සම්බන්ධ වෙන්න ජනාධිපතිගේ සහකාර ලේකම්වරු හම්බ වුණා. ඔවුන් ප්‍රකාශ කරා 30 වෙනිදා වෙනකොට මේ ප්‍රශ්නට කඩිනම් උත්තරයක් ඕන කියලා ඒ උත්තරේ 30ට පෙර ලබා දෙන්න එකඟතාවයක් ආවා. 30ට පෙර.
30ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த பிரச்சினைக்கான தீர்வினை வழங்குவதாக இணக்கப்பாடு எட்டப்பட்டதன் பின்னர் அங்கிருந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர்.
மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக இடம்பெற்று வரும் தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் ஜனாதிபதியுடனான நேற்றைய சந்திப்பின் பின்னரும் இன்றும் தொடர்ந்தது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் போராட்டக்காரர்களை சந்தித்து போராட்டத்தை கைவிடுமாறு என்று கோரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இதுவரை கைவிடப்படவில்லை.
மன்னார் பிரஜைகள் குழுவினர், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள், அரசியல்வாதிகள், சமய தலைவர்கள் குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். மன்னார் நகர சுற்றுவட்டத்தில் குறித்த கவனஈர்ப்பு இன்று முன்னெடுக்கப்பட்டது.
மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தக்கூடிய பாரதூரமான தாக்கங்களை முன்னிட்டு மக்கள் அதற்கு எதிரான குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே அந்த குரலை மதித்து இந்த செயற்பாடுகளை, குறிப்பாக காற்றாலை அமைத்தல், கனிம வள அகழ்வு இவற்றை நிறுத்துவது சால சிறந்தது.
இதேவேளை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் இன்று மாலை சந்தித்தார்.
மாவட்ட செயலாளருக்கு தரப்பட்டிருக்கிறது. மக்களின் போராட்டத்தை நிறுத்துமாறு அவர்கள் மிகவும் பணிவாக கேட்டிருந்தார். எனவே நாங்கள் இந்த இப்படி ஒரு நல்ல விசேடமான ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அது சம்பந்தமான ஒரு அறிக்கை ஒரு மாத காலத்துக்குள்ள அதுக்குரிய செயற்பாடுகள் நடைபெற்றிருக்கு. இன்றும் அது சம்பந்தமான கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. வருகிற புதன்கிழமை அந்த கமிட்டி அமைக்கப்பட்ட கமிட்டி சந்தித்து உடனடியாகவே இங்கே மன்னார் மாவட்டத்துக்கு வருகை தந்து எல்லா மக்கள் பிரதிநிதிகளோடு எல்லாம் சந்தித்து அது சம்பந்தமான ஏற்பாடுகள் செய்யப்படுற ஒரு நல்ல நோக்கத்தோட நாங்களும் இப்பொழுது நடைபெறுகிற இந்த போராட்டத்தை தற்காலிகமாக கைவிடுமாறு நாங்களும் கோரிக்கை விடுக்கிறோம்.
எங்களுடைய நாட்டு ஜனாதிபதியோடு நாங்கள் செய்த கலந்துரையாடல் வழியாக நாங்கள் அடைந்திருக்கிற இந்த சில மாற்றங்களோடு கூடிய ஒரு முடிவுக்கு எவ்வாறான செயற்பாடுகள் அமையும் என்பதை அடிப்படையாக கொண்ட ஒரு கடிதத்தினை எங்களுடைய அரசு அதிபரிடம் ஜனாதிபதி அவர்கள் எரிசக்தி அமைச்சர் வழியாக அவருடைய அமைச்சு வழியாக அதை அனுப்பி வைத்திருக்கிறார். அதில் பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. நேற்று கதைக்கப்பட்ட எல்லா விடயங்களும் அதில் கருத்திலே அந்த கடிதத்தில் விவரமாக கூறப்பட்டிருப்பதனால தங்களுடைய ஒரு மாத செயற்பாடுகள் எவ்வாறு அமையும் அதற்கான ஒத்துழைப்பை தருமாறும் அவர் இதில் கேட்டிருக்கின்றார். ஆகவே அதற்கு இந்த செயற்பாடு அனைத்தையும் கவனிக்கின்ற முழு பொறுப்பு எங்களுடைய கௌரவத்துக்குரிய மாவட்டத்தினுடைய அரசு அதிபர்கள் ஏற்றுக்கொள்வார். அத்தோடு சில அதிகாரிகளும் அவரோடு சேர்ந்து அதனை நடைமுறைப்படுத்த தங்களுடைய இசைவை தந்திருக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இனி தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் எப்படி நடைபெறும் என்பதை எங்களுடைய மக்களோடு கலந்துரையாடி அதை பற்றிய முடிவுகள் அறிவிக்கப்படும்.
காலநிலை மாற்றத்தை தாக்குப்பிடிக்கும் ஒருங்கிணைந்த நீர் முகாமைத்துவ கருத்திட்டம் தொடர்பான கலந்துரையாடல் வவுனியாவில் இன்று நடைபெற்றது.
வவுனியா மாவட்ட செயலகத்தில் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkanth தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒருங்கிணைந்த நீர் மேலாண்மை திட்ட அறிமுகம், அதற்கான திட்ட செயற்பாடுகள் தொடர்பில் இதன்போது அரசு அதிகாரிகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது.
හැමෝම ගොවියෝ කියනවා අපි කාලයක් වගා කරපුවා
பல வருடங்களாக விளைச்சல் செய்யப்பட்ட காணிகளை வனவள திணைக்களம் கையகப்படுத்தியுள்ளதாக விவசாயிகள் பலரும் தெரிவிக்கின்றனர். மக்களின் காணிகள் அவ்வாறு பெறப்பட்டிருக்குமாயின் அதனை விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்போம். பல வருடங்களாக அரசாங்க காணிகளிலும் LRC காணிகளிலும் மக்கள் வாழ்கின்றனர். பல வருடங்களாக அந்த காணிகளுக்கு உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்படவில்லை. மக்களின் காணிகள் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும். இந்த வருட இறுதிக்குள் 50,000 காணி உறுதிப்பத்திரங்களை வழங்க உள்ளோம். அதற்கான செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளோம்.
ලබා දීමේ වැඩසටහනක් යනවා. ආරම්භ කරලා තියෙනවා. දැන් ඒක ඉක්මනින් ක්‍රියාත්මක කරනවා.
யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் 22ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட உள்ளன.
செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அறிக்கையொன்றும் யாழ் பல்கலைக்கழக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையொன்றும் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டன. முன்னெடுக்கப்பட்ட ஸ்கேன் ஆய்வுகளுக்கமைய இன்னும் 8 வாரங்களுக்கு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டுமென சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் சில ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பான வழக்கு தற்போது கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் காணப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran மன்றுக்கு அறிவித்தமைக்கமைய 2 விடயங்களுக்கும் தொடர்புள்ளதா என்பது குறித்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்குமாறு இதன்போது நீதவான் அறிவித்துள்ளார். அத்துடன் சாட்சியாளர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அச்சுறுத்துவதாக சட்டத்தரணிகள் மன்றுக்கு அறிவித்தமைக்கமைய மயான வளாகத்திலேயே அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறும் நீதவான் அறிவித்துள்ளார்.
இன்றைக்கு செம்மணி புதைகுழு குழி விவகாரம் நீதிமன்றத்திலே கூப்பிடப்பட்டது. குற்ற புலனாய்வு திணைக்களம் ஒரு அறிக்கையையும் யாழ் பல்கலைக்கழக சட்ட வைத்திய அதிகாரி பேராசிரியர் அவர்கள் ஒரு அறிக்கையையும் சமர்ப்பித்திருந்தார்கள். பேராசிரியருடைய அறிக்கையிலே செய்யப்பட்ட கேனர் பாவிக்கப்பட்டதற்கு பிறகு இன்னும் குறைந்தது 8 வார காலத்துக்கு மேலதிக அகழ்வுகள் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக அறிவித்திருக்கிறார். அது சம்பந்தமாக நீதவானவர்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உரிய ஒழுங்குகள் செய்யுமாறும் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த இடம் சுத்தப்படுத்தப்படுவதாகவும் அதுக்கு பின்னர் 22ஆம் தேதி மீள இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும் என்றும் நீதவான் கூறியிருக்கிறார்.
கலென் பிந்துனுவெவ கட்டலாவ வாவியிலிருந்து 5000க்கும் மேற்பட்ட T56 ரக தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன.
கலன்பிந்துருவெவு கெட்டலாப வாவியிலிருந்து 5036 T56 ரக தோட்டாக்களை கலன்பிந்துருவெவு போலீசார் மீட்டுள்ளனர். நபர் ஒருவர் வயலுக்கு சென்று அவருடைய கால்களை கழுவ கெட்டலாப வாவிக்கு நேற்று பிற்பகல் சென்றபோது வாவியில் மிதந்து கொண்டிருந்த சில தோட்டாக்களை அவதானித்துள்ளார். இதனையடுத்து அவர் போலீசாருக்கு தெரிவித்துள்ளார். இதன்போது கெட்டலாப வாவியில் உள்ள ஓர் இடத்திலிருந்து பல்வேறு ரக தோட்டாக்கள் 50,038 கண்டுபிடிக்கப்பட்டன. கண்டெடுக்கப்பட்ட தோட்டாக்கள் தற்போது போலீசார் வசம் இருப்பதுடன் சில விசேட போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் குறித்த இடம் மேலும் பரிசோதிக்கப்பட உள்ளது. இதனிடையே கடந்த மாதம் 23ஆம் தேதி கலன் பிந்துருவெவில் உள்ள உருளுவெவு இறங்குதுறைக்கு அருகில் நீராட சென்றிருந்த 3 இளைஞர்கள் இறங்குதுறைக்கு அருகில் உள்ள கட்பாறை குவியலிலிருந்து பல தோட்டாக்களை கண்டெடுத்துள்ளனர். இதன்போது 10 T56 வகை தோட்டாக்கள், 18 LMG வகை தோட்டாக்கள், கைக்குண்டிலிருந்து தளர்த்தப்பட்ட ஒரு குண்டு, T56 வகை வெடிமருந்து மற்றும் வெடிமருந்து பெட்டிகளை திறக்க பயன்படுத்தப்படும் சாவி என்பன கண்டுபிடிக்கப்பட்டன. இதனையடுத்து களுத்துறை வெலிப்பனை லிந்தமொல்லகி வத்த பகுதியில் மேலும் 45 தோட்டாக்களை போலீசார் மீட்டுள்ளனர். உடுகம காட்டுப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த தோட்டாக்களை 8, 13 வயதான 2 சிறுவர்கள் கண்டெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பெற்றோர் இது தொடர்பில் அறிவித்ததை அடுத்து வெலிப்பென்ன போலீஸ் அதிகாரிகள் அங்கு சென்று தோட்டாக்களை மீட்டனர்.
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் கிறிஸ்துவார் மாநிலத்தின் சோட்டி கிராமத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி 32 பேர் உயிரிழந்துள்ளனர். இங்கு பெய்த கடும் மழையின் காரணமாக இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
வெள்ளத்தில் சிக்கிய 98 பேர் இதுவரையில் காப்பாற்றப்பட்டுள்ளதுடன் மேலும் பலர் காணாமல் போயுள்ளனர். காப்பாற்றப்பட்ட 28 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜம்மு காஷ்மீரில் உள்ள மச்சேல் மாதா ஆலயத்தில் வழிபாடு நடத்துவதற்காக ஒன்று கூடிய மக்களே வெள்ள அனர்த்தத்தை எதிர்கொண்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அனர்த்தத்தில் கணிசமான உயிரிழப்புகள் பதிவாகக்கூடும் என இந்திய மத்திய அமைச்சர் கலாநிதி ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மீட்புப் பணிகள் மும்முரமாக இடம்பெற்று வருவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
செய்திகள் தொடர்கின்றன. 2025ஆம் ஆண்டுக்கான சட்டின் மேக் விமென் ஃப்ரெண்ட்லி விருது வழங்கல் விழா கொழும்பில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மனிதநேய பணியிட தலைமைத்துவத்துக்கான விசேட விருதை கேபிட்டல் மகாராஜா குழுமம் பெற்றுக்கொண்டது. சட்டின் மேக் விமென் ஃப்ரெண்ட்லி விருது வழங்கும் விழாவில் பல அரச தனியார் துறை நிறுவனங்கள் பெண்கள் மற்றும் மனிதாபிமான பணிகளை அங்கீகரித்து விருதுகள் வழங்கப்பட்டன.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
இரண்டு அழகர்களுக்கு சொந்தமான பழமுதிர்ச்சோலை ஆறு படை வீடுகளின் பூரண ஸ்தலமாகும். பழமுதிர்ச்சோலையின் வரலாற்று சிறப்பை பறைசாற்றும் அழகன் முருகன் தொகுப்பு அடுத்து.
அழகன் முருகன். மாமனும் மருமகனும் இருவருமே அழகர்கள். இருவருக்கும் சொந்தமான புண்ணிய ஸ்தலமே பழமுதிர்ச்சோலையாகும். மாலிருஞ்சோலை மாமன் கள்ளழகராய் அருள் புரியும் திருமாலின் சோலையாகும். பழமுதிர்ச்சோலை மருமகன் அழகன் முருகனின் சோலையாகும். அமிழ்தினும் இனிய தமிழ் கிழவியான ஔவை பிராட்டியுடன் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என தமிழ் கடவுள் அழகன் முருகன் தமிழ் சொல்லாடிய தலமாகவும் பழமுதிர்ச்சோலை விளங்குகிறது. மாமனாரின் தலைமை காவலனான கருப்பண்ண சுவாமியின் உத்தரவு பெற்று மருமகன் அழகன் முருகனை பக்தர்கள் பழமுதிர்ச்சோலையில் தரிசிக்கின்றனர். இருபெரும் தேவியர் சகிதம் தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு பழமுதிர்ச்சோலையில் அழகன் முருகன் அருள் பாலிக்கிறார். ஆறு படை வீடுகள் தாய் தமிழகத்தில் இருந்தாலும் திருப்புகழ் பாடப்பட்ட 7ஆம் படை வீடு எம் தாய் திருநாட்டில் அமைந்துள்ளவை நாம் அனைவரும் பெற்ற பெரும் பாக்கியமாகும். எமது தாய் திருநாட்டில் உள்ள முக்கிய முருகன் ஆலயங்களை பற்றி ஆராயும் அழகன் முருகன் விசேட தொகுப்பை நாளையும் எதிர்பாருங்கள். அழகன்.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில்.
வணக்கம்.
வணக்கம்.
News First.